கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால? திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மின் கட்டண உயர்வு இருக்க, இது ஏழை மக்களுக்கு ஷாக் அடிக்குது, பாதிப்பை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், இதை நாங்கள் குறைத்து மாதத்திற்கு ஒரு முறை மின் அளவீடு செய்து ஏழை மக்களுக்கான அரசாக திமுக அரசு இருக்கும் என்று வாக்குறுதி அளித்தார். இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டாரு. அதே ஸ்டாலின் ஐயா தான் இருக்கிறாரு, அதே முத்துவேல் கருணாநிதியினுடைய மகன் தான் இருக்கிறாரு. ஆனா மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டண அளவீட்டை செய்து அந்த மின் கட்டணத்தை குறைப்பதற்கு பதிலாக 40க்கு 40 நீங்க வாக்களித்து திமுகவை வெற்றி பெற செய்ததினால் அவர் ரொம்ப சந்தோஷமா மக்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறாரு. மின் கட்டண உயர்வு 4 மடங்கு உங்களுக்கு உயர்த்துறேன். இது தமிழக மக்களுக்கு வேண்டும் தான். ஏன் கொள்ளக்காரனையும் ஏமாற்று பேர்வழிகளையும் ஊழலில் கரை போடக்கூடியவர்களையும் ஆட்சி கட்டிலில் மீண்டும் மீண்டும் உட்கார வைத்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் மக்களை கொடுமைப்படுத்த தயாராகி விடுவார்கள் என்பதற்கு இந்த திமுக ஆட்சியின் மின் கட்டண உயர்வு ஒரு சாட்சி. இன்றைக்கு ஏன் இந்த மின் கட்டணம் உயருது? இவர்கள் அளவுக்கு அதிகமாக மின் கட்டணத்திற்காக மின்சாரத்தை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். தமிழக அரசு மின் உற்பத்தி செய்ய மறுக்கிறது. சூரிய மின் உற்பத்தியை செய்வதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல. அதன் காரணமாக இன்றைக்கு இந்த திமுக அரசின் கொள்ளை லாபத்தை சம்பாதிக்கிறதின் விளைவு, அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் கவுன்சிலர்களும் கொள்ளை லாபத்தை கொள்ளை கூட்டத்தை கொண்டு சம்பாதிப்பதின் விளைவு, சாதாரண ஏழை பாவர மக்களின் தலையில் மின் கட்டண உயர்வு இடிபோல் இறங்கி இருக்கிறது. இப்ப மாசத்துக்கு ஒரு வாட்டி மின் அளவீடு எடுப்பேன் என்று ஒரு பக்கம் சொல்லுவது, ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை உயர்த்துவது, இதுதான் திமுக ஆட்சியினுடைய மானங்கெட்ட சாதனை என்பதை பதிவு செய்கிறோம். இரண்டாவது துக்கமான நிகழ்ச்சி என்ன? நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில இன்றைக்கு காலையில திமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்பதற்கு மற்றும் ஒரு ஆதாரமா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகியை ஓட ஓட விரட்டி ஒரு கூழைப்படை கும்பல் வெட்டி கொலை செய்திருக்கிறது. நீங்க இந்த வாரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட படுகொலைகள் தமிழகம் முழுக்க நடந்திருக்கிறது. தொடர் படுகொலைகள் நடப்பதற்கு என்ன காரணம்?
கூலிப்படை தைரியமா இருக்கிறான். என்னடா வழக்கு போட்டிருக்கீங்க நீங்க, என்ன பண்ணிருவீங்க எங்களை என்கிற அந்த கூலிப்படையினுடைய தைரியம் திமுக ஆட்சியில காவல்துறை எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற அவர்களுக்கு இருக்கிற அந்த மமதை தொடர்ந்து அப்பாவி உயிர்கள் பலியாகி கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப படுகொலைகளை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொல்லுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய இரும்பு கரம் எங்கே போனது என்பதை பற்றி கேள்வி கேட்க நாங்கள் விரும்புகிறோம். இன்றைக்கு மக்களுடைய உயிர்களுக்கு தமிழகத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லை. காவல்துறையும் உளவுத்துறையும் உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு படு மோசமான சூழல். எங்கு பார்த்தாலும் கொலைகள். இது இரண்டாவது தமிழகத்தில் இன்றைக்கு நடந்த துக்கமான சம்பவம். மூணாவது ஒன்று இருக்கு. ஒருவேளை காவல்துறை இந்த ரவுடிகளை, இந்த கொலை குற்றவாளிகளை பிடித்து விடலாம் என்று நினைத்து கொலை குற்றவாளிகளை, ரவுடிகளை பட்டியல் எடுத்து பிடிக்க முயற்சி செய்தால் என்ன நடக்குது? ரவுடிகளை விரட்டி செல்லும் பொழுது கும்பகோணத்துல ரவுடிகள் நேரடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த நிர்வாகி வீட்டுக்குள்ள போய் கட்சி கீழே ஒளிஞ்சுக்கிறான். பாத்துக்குங்க, திமுக ஆட்சியில ஐயா ஸ்டாலின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதை சொன்னாலோ அவர் கொண்டு செல்லாமல் இருந்தாலோ காவல்துறைக்கு கொஞ்சமாவது உணர்வு இந்த ரவுடிகளை ஒடுக்கி விடலாம் என்று நினைத்தால், ரவுடிகளை விரட்டி பிடிக்கலாம் நினைச்சா அவன் ஓடி போய் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகி வீட்டுக்குள்ள பூந்துக்கிறான்னா காவல்துறை பிடிச்சு என்ன பண்ணும்? மேல இருந்து போன் ஒரு ஐயா நம்ம கூட்டணி கட்சி, காவல்துறை கைகள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப பட்டியல் சமூக மக்கள், தலித் மக்களை எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரவுடிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். ரவுடிகளை பாதுகாக்கிற ஒரு கட்சியாக இன்றைக்கு திருமாவளவன் தலைமையிலான இந்த விசிக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா இவர்கள் தான் சொல்கிறார்கள் தமிழகத்தில் மிகச் சிறப்பாக ஐயா ஸ்டாலின் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார். ஆமா, ரவுடிகளை பாதுகாப்பதுதான் ஒரு ஆட்சி என்றால் அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திருமாவளவனும் ஏன் வரவேற்க மாட்டார்? ஒரு பக்கம் பயங்கரவாதிகளுடைய மாநாடு PFI நடத்தினா அதுல போய் கலந்துகிட்டு வாழ்த்து தெரிவிச்சு பாராட்டுகிற திருமாவளவன் தன் சொந்த தலித் பட்டியல் சமூகத்தை ரவுடிகளாக மாற்றி திமிரி எழு திருப்பி அடி அடுத்த சாதி பெண்களை இழுத்து கொண்டு போய் என்று சொல்லுவதே இன்றைக்கு தரந்தட்ட தலைவராக திருமாவளவன் இருக்கிறத பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் நடக்கிற ஒரு கொடுமை. இந்த மூன்று கொடுமையும் இன்றைக்கு காலையில் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் திமுக ஆட்சியில ஒரு பக்கம் கூலிப்படை, ஒரு பக்கம் விலை உயர்வு, எல்லாவற்றிலும் விலை உயர்வு. நீங்க பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, எல்லாவற்றிலும் விலை உயர்வு என்று இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ரவுடிகள் இந்த திமுக கூட்டணி கட்சிகளில் உள்ளவர்கள் பாதுகாப்பாக இருப்பதை பார்ப்போம். இதை ஒழிக்கணுமா வேண்டாமா? இதை எதிர்த்து குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? எந்த கட்சிகளாவது திராணி இருக்கா? இங்க இருக்கிற தமிழகத்தில் உள்ள எந்த கட்சியாவது திமுகவுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை எதிர்த்து, திமுக கூட்டணிகளுடைய அராஜகத்தை எதிர்த்து, இவர்கள் அடிக்கிற கொள்ளை லாபத்தை எதிர்த்து, திமுக ஆட்சியிலேயே குடியாத்தத்துல கஞ்சா புழக்கம், போதை புழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது, அப்பாவி இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, இதை எதிர்த்து வேற எந்த கட்சியாவது பேசியிருக்கிறாங்களா? பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இருக்கிறது. வழக்குகளை வாங்கினாலும், காவல்துறையுடைய அச்சுறுத்தலை சந்தித்தாலும், காவல்துறையுடைய பொய் வழக்கை தொடர்ந்து நெஞ்சுறுதியோடு எதிர்கொண்டாலும், பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக, இந்த தேசத்தின் நலனுக்காக நாங்கள் களத்தில் இருக்கிறோம். எனது அருமை சொந்தங்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ பாரதிய ஜனதா கட்சி நடத்துகிறது என்று பார்க்க வேண்டாம். இது குடியாத்தம் நகரத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களின் உணர்வுகளுக்காக, ஒவ்வொரு மக்களின் பாதிப்புகளுக்காக, ஒவ்வொரு தாய்மார்களின் குரலாக, ஒவ்வொரு படிக்கும் பள்ளி மாணவர்களுடைய அந்த பாதிப்புகளுக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.